அனைவருக்கும் வணக்கம். அடிப்படை ஜோதிடம் அப்படிங்கிறது இரண்டாவது மாதம் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை ஆரம்பமாகுதுங்க. வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் மூலியமாக நம்ம படிக்கக்கூடிய அமைப்பு ஜோதிட ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா அடிப்படை வகுப்பு இரண்டு மாதம் நடக்க இருக்கு. ராசி தத்துவம், பாவக தத்துவம், ஒன்பது கிரகங்களுடைய காரகத்துவம், அது மட்டும் இல்லாமல் நவ அம்சம் சார்ந்த விஷயங்கள், கிரகத்தினுடைய வலிமை சார்ந்த விஷயங்கள், இது மாதிரியான விஷயங்கள் உள்ள அடக்கம் அப்படின்னு சொல்லலாம் இந்த அடிப்படை ஜோதிட ரீதியான ஒரு விஷயத்தில். அப்போது வாரத்தில் மூன்று நாள் வகுப்பு நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லைங்களா? இந்த இரண்டு மாதத்தில் இந்த எல்லா விஷயங்களும் கொடுக்கறதோட இருபத்தி ஏழு நட்சத்திரத்துடைய தன்மைகள் என்ன, அதனுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படிங்கிறதும் இந்த இதுக்குள்ளேயே வந்துடும் அப்படின்ற ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் இந்த இரண்டு மாதம் கோர்ஸ் முடிக்கும் போது நிச்சயமாக ஒரு ஜோதிடத்துக்கு அடிப்படை அப்படிங்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நம்ம வீடு கட்டுறோம் அப்படின்னா அந்த வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பேஸ்மெண்ட் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ அதனுடைய அமைப்புகள் தான் நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் இருக்கக்கூடிய பில்டிங்குடைய தன்மை. ஆனால் நமக்கு எப்பவுமே வெளியில் தெரியக்கூடிய பில்டிங் மட்டும்தான் தெரியும், உள்ளே இருக்கக்கூடிய வலிமை என்ன, அந்த பேஸ்மெண்ட் எந்த அளவுக்கு இது பண்ணியிருக்காங்கன்றது நமக்கு தெரியாது. அது மாதிரி தான் இந்த ஜோதிட ரீதியான விஷயத்துக்கு பலன் சொல்றதுக்கு அப்படிங்கும்போது அடிப்படை காரக ராசி தத்துவங்கள் சரி, கிரக காரகத்துவங்களும் சரி, அற்புதமாக நம்ம ஊடுருவி தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இந்த ஜோதிடத்தில் பலன் சொல்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்படிங்கும்போது இந்த அடிப்படை அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயங்க. அப்போ இது தெளிவாக நம்ம கற்றுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு கிரகம் எதன் அடிப்படையில் செயல்படுது. உதாரணமாக நெருப்பு கிரகங்கள் இருக்கு இல்லைங்களா? இப்போ சூரியன் எடுத்துக்குவோம். அந்த சூரியன் நீர் வீட்டில் இருந்தால் எப்படி செயல்படும், நில வீட்டில் இருந்தால் எப்படி செயல்படும், காற்று வீட்டில் இருந்தால் எப்படி செயல்படும், இது மாதிரியான விஷயங்களுக்கு ஒவ்வொரு கிரக ரீதியாகவும் பாவக ரீதியாகவும் நம்ம இந்த அடிப்படை ஜோதிடத்தில் கற்றுக்கலாம். இந்த அடிப்படை ஜோதிடம் இரண்டு மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி இந்த அடிப்படை ஜோதிடம் முழுமையாக அடைஞ்சிடும். அதுக்கு அடுத்து பலன் சொல்கிற அமைப்புங்கும்போது உயர்நிலை சார்ந்த விஷயங்களும் நம்மளே எடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது அப்படின்றதா. யாரெல்லாம் அடிப்படை வகுப்பு கற்றுக்கணும், என்னால் வந்து நான் ஒர்க்குக்கு போகிறேன், என்னால் வந்து நேரில் வந்து கற்றுக்க முடியாது, எனக்கு கண்டிப்பாக ப கற்றுக்கணுன்ற ஆர்வம் இருக்குன்னு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஸ்க்ரீனு கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அதனுடைய தகவல்கள் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் எதன் அடிப்படையில் எந்த மாதிரி டைம் உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்குது, நம்ம கொடுக்குற டைம் வந்து உங்களுக்கு கன்வெர்ட் ஆகலை அப்படின்னா கூட உங்கள் நீங்கள் சொல்கிற டைமுக்கு ஏற்ற மாதிரி இன்னொரு பேட்ச் கூட நம்ம க்ரியேட் பண்ணி பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு சிலர் வேலைக்கு போகக்கூடிய டைம் கேட்டிருக்காங்க, வீட்டில் இருக்கக்கூடியவங்க ஒரு டைம் கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம அதன் அடிப்படையில் நம்ம வந்து எடுத்துக்கலாம், சரிங்களா? அப்போது இந்த அடிப்படை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்னு சொன்னேன் இல்லைங்களா? இதை முதல்ல இருந்து ஜோதிடம் தெரியாமல் எதுவுமே எனக்கு தெரியாது அப்படின்னு எழுத படிக்க தெரிஞ்சவங்க மட்டும் இந்த கிளாஸ் நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒன்றுலேருந்து, அதாவது ஒன் பை ஒன்னாக போய் நம்ம ஜோதிட ரீதியாக முழுமையான விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் தாங்க. யாருக்கெல்லாம் ஜோதிடம் படிக்கணும்னு ஆசை இருக்கோ இந்த ஸ்க்ரீன் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மிக்க நன்றி.